நம்மளோட நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப் நாங்கள் இந்த ட்ரிப் புக் பண்ணதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேராடூன் வந்து இறங்கியாச்சு. ஸோ சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. இப்போ டேரெக்டாக போக போகிறோம். Hey guys, welcome back to my channel Travel Boys. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கரெக்டாக சென்னை ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப் நாங்கள் இந்த ட்ரிப் புக் பண்ணதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அது என்ன அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கவர் பண்ண போகிறோம், Rishikesh கவர் பண்ண போகிறோம். ஸோ நிறைய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு தெரில. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்க அந்த ஒரு இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டு நாடும் அட்டாக் பண்ணிக்கிட்டதை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஸோ அங்கே பஞ்சாப்ல பார்டரில் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஸோ இப்போதைக்கு வந்திருக்கோம், இங்கிருந்து உள்ளே போக போகிறோம். ஸோ ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செக்கிங் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வாங்க டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு ஸோ எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு விஷுவலாக காமிக்கிறேன். ஸோ வாங்க டேரெக்டாக போகலாம். போகிறோம். ஸோ உள்ளே போகிறதுக்கு நிறைய செக்கிங் இருக்குது. ஸோ முன்னெல்லாம் ஆதார் கார்டை பார்த்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கும் போதே வந்து ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறாங்க. பேக்கை ஒரு இடத்துல வச்சுட்டு அங்கே போயிட்டு ஃபோட்டோஸ் தான் எடுத்தோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேக் எடுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஓரளவுக்கு பேச்சுவார்த்தையில் இருந்தாலும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ நிறைய செக்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் சீக்கிரமாகவே வாங்க அப்படின்ற மாதிரி மெசேஜும் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போகலாம், உள்ளே எப்படி செக்கிங் இருக்க போகுது, ஸோ வீடியோஸ்லாம் எடுக்க விடுவாங்களா அப்படின்ட்டு தெரில. ஸோ வாங்க இப்போ உள்ளே போகலாம், உள்ளே எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம்.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான செக்கப்பு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருந்துச்சு இந்த வாட்டி செக்கப்பு. இந்த வாட்டி பயங்கரமான செக்கப் இருந்துச்சு. ஏன்னா அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அந்த இஷ்யூலாம் முடிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தான் வரும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் பதிவு பண்ணுறேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை செக் பண்ணாங்க, கையில் செக் பண்ணாங்க, அது மாதிரி நிறைய செக் பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். ஸோ பசிக்குது, கரெக்டாக ஒரு நாலு மணி வந்து பார்த்திங்கன்னா ஆகுது. ஸோ நாலு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்றதுன்னு தெரில. ஸோ உள்ளே போவோம், அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா காஃபி ஏதாவது குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பயங்கரமாக பசிக்குது. ஸோ கேஎஃப்சி போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு டைம் இருக்குது, ஒரு ரெண்டு மணி நேரம் மேலே இருக்குது. ஸோ அதனால் போயிட்டு சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு வந்தாச்சு. இன்னும் நமக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் இருக்குது. ஸோ இங்கே வந்து கரெக்டாக இந்த போர்ட்டுக்கிட்ட உட்கார்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சுகம் தான். எப்பவுமே இந்த இடம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இப்போது இங்கே உட்காந்து ஃபோனு எல்லாத்துக்கும் சார்ஜ் போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்ப போகிறோம். சென்னை ஏர்போர்ட்லேருந்து டெல்லி போக போகிறோம். ஸோ அங்கே ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி அங்கேருந்து டேராடூன் வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். ஸோ குறிப்பாக டேராடூன் போயிட்டு அங்கேருந்து Rishikesh தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். Rishikesh போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே பண்ணி அங்கே சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமித்ஷார் வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம், பஞ்சாப் வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். ஸோ அங்கே நிலமை எப்படி இருக்குது அப்படின்ட்டு தெரில. ஸோ அங்கே இருக்க அந்த கோவிலாக இருக்கட்டும், அந்த பார்டராக இருக்கட்டும், அதெல்லாம் திறந்துருக்கா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம போக போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா எனக்கே கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து டெல்லி போவோம். டெல்லியிலேருந்து ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா Rishikesh ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிளான் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ இன்னும் ஒரு half an hour one hour wait பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் ஏறுற மாதிரி இருக்கும்.
कृपया अपनी सीट पर बैठे रहें और सीट बेल्ट खुली रखें। धूम्रपान और इलेक्ट्रॉनिक उपकरणों या मोबाइल फोन का प्रयोग करना वर्जित है। Refueling is in progress for the aircraft and the
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் ஏறியாச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா டேக் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு குட்டி தூக்கத்தை போட வேண்டியதான். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா டெல்லி போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ஸோ டெல்லி போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ ஏதாச்சும் ஏதாவது ஃபாஸ்ட் மோட் வீடியோவாக இருக்கட்டும், ஸோ ஏதாச்சும் ஒரு சில அது ஷார்ட் எடுத்தேன் அப்படின்னா நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க போகலாம்.
One hour later.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நாங்களும் அந்த மேலே இருக்க அந்த பட்டனை அழுத்தி அழுத்தி அந்த அக்கா கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டே இருக்கோம். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான வெயில் அடிக்குது. ஸோ இந்த டோரை வந்து பார்த்திங்கன்னா விண்டோவை திறந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயில் அடிக்குது, பயங்கரமாக ஹீட்டாக இருக்குது. சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ எப்படி இருக்குது அப்படின்றது இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த அளவுக்கு ஹீட்டாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. எல்லாருமே இந்த விண்டோவை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ டெல்லி போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆகும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன சொல்லலாம், இப்போ இந்த இப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஃப்ளைட்டில் போயிருக்கியா?
ஃப்ளைட்டில் போயிருக்கேன், இந்த மாதிரி போனதில்லை. வெயில் அடிக்குது.
எவ்வளோ வெயில் அடிக்குது,
ம் இல்லை, ஏர்போர்ட்டில் என்னென்னா ஃபுல்லாக குளிருது, இங்கே வந்தோடனே வெயில் அடிக்குது.
செம்ம வெயில் அடிக்குது. அதை ஓப்பன் பண்ணா இப்போ அதை ஓப்பன் பண்ண உடனே எப்படி அடிக்குது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெயிலே கிடையாது. ஸோ பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் அப்படியே தொண்டெல்லாம் வந்து போச்சுன்னா அதே அப்படியே தொண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தொண்டெல்லாம் வறண்டு போன மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, போகலாம். அக்கா கூப்பிட்ற தண்ணி கேள்றான். அக்கா கூப்பிட்ற கூப்பிட்ற கூப்பிட்றா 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 எடுறா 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 எடுறா.
கைஸ் இன்னும் கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். தண்ணியா வேற மாதிரி. இது மினரல் வாட்டர் மாதிரியே இல்லை. இல்லை
இது பைப் தண்ணி பச்சு.
பைப் தண்ணி, பைப் தண்ணி தான் பிடிச்சி தராங்க போல். கைஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ டெல்லி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை மீட் பண்ணுறேன். வியூலாம் சுத்தமாக தெரியல. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சன் இந்த பக்கம் இருக்கிறதுனால பயங்கரமாக வெளிச்சம் தான் அடிக்குது. சரியாக வியூ வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ லேண்ட் ஆகும்போது வியூ நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறேன், டைம் லேப்ட் வீடியோ. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள், நம்ம டெல்லி போயிட்டு மீட் பண்ணலாம்.
One hour later.
ம்.
உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ
हमें आपको बताते हुए बेहद खुशी है कि हम आपके लिए समय पर एक और बार Rishikesh on time arrival ला सके।
லபோ லபோ லபோன்னு கத்திக்கிட்டே இருக்கிறது
धन्यवाद। Ladies and gentlemen, it is simply wonderful to give you yet another before time arrival.
வேற மாதிரி. செம்மையா இருக்குடா.
கண்ணாடி உள்ள விட்டு போட்டாரு.
நான் இது உடச்சதுன்னா கோபுரம் உள்ள விட்டு நான் யோசிக்கவே மாட்டேன். கொஞ்சம் ஒரு ஓட்டர் இருந்தால் கூட நான் யோசிக்கவே மாட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி வந்து லேண்ட் ஆயாச்சு. ஸோ உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த அளவுக்கு வியூ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்தது கிடையாது. பார்த்தது கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நல்ல ஒரு பகல் டைமில் ஒரு சம்மரில் இந்த படு வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இறங்குனதே கிடையாது. கரெக்டாக ஒரு பதினோரு மணி வந்து பார்த்திங்கன்னா ஆக போகுது. ஸோ இந்த சமயத்தில் இறங்கும் போது ஸோ இந்த மேலேருந்து பார்க்கும்போது அந்த டெல்லியோட வியூ தாறுமாறாக இருந்துச்சு. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உட்காந்துருக்க விண்டோலேருந்து நேராக தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு விசிபிலிட்டி இல்லை, இருந்துமே செம்மையாக இருந்துச்சு.
सभी यात्रियों और बच्चों से निवेदन है कि अपने।
நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக டெல்லியில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு ஒன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் இருக்குது டேராடூனுக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ மொபைலுக்கெலாம் சார்ஜ் சுத்தமாக இல்லை. சார்ஜ் போட்டுட்டு ஸோ இங்கே இருக்க ஸோ அப்படியே சுற்றி ஒரு மால் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இங்கே நமக்கு தேவையான ஒரு சில பொருளை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேராடூன் போக போகிறோம். கரெக்டாக மூணு பதினஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளைட்டு இங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அங்கே போயிடும். ஸோ அங்கே போயிட்டு டேராடூன்லேருந்து நம்ம Rishikesh போனோம். ஸோ அது எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு தெரில. ஸோ வாங்க இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா Rishikesh போகலாம். டேராடூன் போயிட்டு அங்கேருந்து Rishikesh போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ளைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகிடுச்சு. ஸோ போயிட்டு தேவையான ஒரு வாட்டர் பாட்டில்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ளைட்டை பிடிக்க போக போகிறோம். ஸோ கேட் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேட் நம்பர் பதினஞ்சு, ஸோ ஃபிஃப்டீனில் இருந்தோம். இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி எயிட்டுக்கு மாற்றிட்டாங்க. ஒரு வாட்டி மாற்றிட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அடிக்கடி மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு அந்த தேர்ட்டி எயிட் எங்கே அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ வாங்க போகலாம். செம்ம க்ரௌடாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேட் நம்பர் தேர்ட்டி எயிட் இது. ஸோ இங்கே பயங்கர க்ரௌடாக இருக்குது. ஸோ எல்லோரும் கடைசி நேரத்தில் மாற்றுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவசர அவசரமாக வந்து இங்கே நின்றுருக்காங்க. ஸோ வாங்க நம்ம போவோம். பேக் எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ அங்கே உள்ளே போகலாம்.
சரியான காத்து, வெயிலா இருக்குன்னா அந்த அண்ணன் காத்தடி வேற மாதிரி இருக்கு.
வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்லியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ டேராடூன் போக போகிறோம். ஸோ அதுக்காக ஏறியாச்சு. ஸோ பயங்கரமாக காற்றடிக்குது, எல்லாம் ஏறி உக்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே ஒரு ஃபாஸ்ட் மோட் வைக்கிறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரா டேராடூன் வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தெரில. ஸோ பயங்கர டயர்டாக இருக்குது. ஸோ ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா சரியாக தூக்கம் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அலைஞ்சிட்டே இருக்கோமா. ஸோ ஃபஸ்ட்டு Rishikesh போகிறோம். ஸோ டேராடூன் போகிறோம். டேராடூன்லேருந்து Rishikesh இல் இறங்கி அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா Rishikesh இல் ரூம் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு டேராடூன் போகலாம் வாங்க.
One hour later.
வழியாக வந்து பார்த்திங்கன்னா வெளில போக போகிறோம். ஸோ கரெக்டாக நம்மக்கிட்ட பேக்கேஜ்லாம் எதுவும் கிடையாது. கையில் எடுத்துகிட்டு வர பேக் மட்டும்தான், பேக் பேக் மட்டும்தான். அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போக போகிறோம். ஸோ டேராடூன் எப்படி இருக்குது அப்படின்னா கோவா போயிட்டு இறங்கினோடனே ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஏதோ ஒரு பொட்டை காட்டில் நடுவில் ஏற்றுன மாதிரி அந்த மாதிரி இருக்குது. ஸோ வெளியில் போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. அப்படியே அங்கே போயிட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேப் ஒன்று பிடிச்சி சீக்கிரமாக ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா Rishikesh போயிடுறோம்.
Rishikesh
போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு இடம் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் பிளான் பண்ணபடி வந்துருந்துச்சுன்னா ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு வந்திருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாகவும் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா டேராடூன் வெளில வந்தாச்சு. வெளில வந்ததோட இதே இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்ஸி புக் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது. ஸோ அப்படியே இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா Rishikesh போகிறதுக்கு ரெண்டு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸி வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணியிருக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்க. Almost thousand rupees. So ஏ பதினாறு கிலோமீட்டருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயா அப்படின்ட்டு தெரில. பரவாயில்ல, அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் டாக்ஸி அப்படின்லாம் கேட்கவே இல்லை. ஸோ இங்கே வெளியில் வந்தோடனே டாக்ஸி வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. வேணும்னா அங்கே போய் புக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ புக் பண்ணிட்டு தான் போனோம் போல். ஸோ நம்ம அப்படியே புக் பண்ணோம். புக் பண்ண உடனே ஒரு டிரைவரை வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டாங்க. ஸோ அவர் அப்படியே அந்த பேப்பரை வாங்கிட்டு அமௌண்ட்டை வாங்கிட்டு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு போகிறாரு. அப்படியே போயிட்டு நம்ம ஏறி Rishikesh போயிட்டு அங்கே ரூம் போட்டு அங்கே என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ வாங்க டேரெக்டாக போகலாம். வெயில் அடிக்குது பயங்கரமாக. அஞ்சு மணி ஆகுது. அஞ்சு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடி பட்டையை கிளப்புது வேறு மாதிரி. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு மணி நேரம் ஏர்போர்ட்லேயே சுற்றிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிங்களேன். நேற்று நைட்டு ஒரு மூணு மணிக்கு போயிருப்போம். இன்றைக்கி காலைல ஒரு மூணு மணி, ஒரு பன்னெண்டு மணி நேரம் தான் இல்லை, பன்னெண்டு மணி நேரம், அதான் பன்னெண்டு பதினஞ்சு மணி நேரம் கரெக்டாக ஆல்மோஸ்ட்டு ஏர்போர்ட்லேயே அந்த சில்லு சில்லுன்னு வந்து பார்த்திங்கன்னா இருந்தோம்.
பன்னெண்டு மணி நேரம். ஆ இப்போ ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சுல.
ஸோ வாங்க டேரெக்டாக போகலாம். இப்போ இருக்க இந்த காரு இதில் ஏறி நம்ம போகலாம் வாங்க.
One hour later.
Finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக Rishikesh வந்தாச்சு. ஸோ வந்ததோட வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு வீடியோவை முடிச்சுக்கிறேன். Rishikesh வந்தோம். வந்த உடனே இங்கே ஒரு ரூம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்சால் இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Rishikesh இல் கங்கா ஆர்த்தி அதெல்லாம் போயிட்டு முடிஞ்சால் கவர் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து Rishikesh இல் எங்கெங்கெல்லாம் போக போகிறோம், ரிவர் ரிவர் ராஃப்டிங் பண்ண போகிறோமா இல்லை பஞ்சி ஜம்பிங் பண்ண போகிறோமா அப்படின்றத நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.